அகங்காரம். அகங்காரம் என்றது வந்து ஒரு அலங்காரம் நமக்கு. சோ அது வந்து நமக்கு செல்ஃப் கான்பிடன்ஸ் கொடுக்கறது. நம்ம அகங்காரத்தை வந்து பயன்படுத்திக்கிற விதத்துல இருக்கு. சோ அகங்காரம்னா வேற ஒண்ணும் இல்லை, அது வந்து செல்ஃப் கான்பிடன்ஸ். சோ நம்ம எங்க போனாலும் நம்ம கூடயே அது டிராவல் பண்ணும். சோ அந்த செல்ஃப் கான்பிடன்ஸ் இருந்தாதான் நாம வந்து அங்க சரியா நம்ம கான்பிடென்டா இருக்க முடியும். சோ அது இல்லைன்னா நம்ம வாழ்க்கை வந்து கரெக்ட் கிடையவே கிடையாது. சோ அது செல்ஃப் கான்பிடன்ஸ் வரைக்கும் அது கரெக்ட். ஆனா ஓவர் கான்பிடன்ஸ் போகும்போது அகங்காரம் என்றது வந்துடும். சோ அங்க வந்து அது தப்பா போயிடும். அந்த ஓவர் கான்பிடன்ஸ்ன்றது இருக்கக்கூடாது. சோ அந்த செல்ஃப் கான்பிடன்ஸோட நாம அவேர்னஸோட இருக்கணும். சோ அகங்காரம் என்றது நமக்கு ஒரு அலங்காரம் போல. சோ எல்லாருமே அந்த இது இருக்கணும். எஸ், என்னால செய்ய முடியும், என்னால இது அச்சீவ் பண்ண முடியும்.